பாஜக ஆட்சியில் தொடரும் பெண்கள் மீதானும் தலித்துகள் மீதானும் தாக்குதல். உத்தரப்பிரதேச மாநிலத்துல ராம்பூர் நகர்ல பதினோரு வயது சிறுமி வந்து துன்புறுத்தலை உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏப்ரல் பதினஞ்சு கடந்த பதினைந்தாம் தேதி அன்று உத்தரப்பிரதேசத்துல வந்து ராம்பூர் நகர்ல பதினோரு வயது சிறுமி வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு உடல் சிதைக்கப்பட்டு கண்டறிந்திருக்காங்க. முத நாள் காணாம போன அந்த சிறுமி மறுநாள் காலையில வயல்ல வந்து உடல்கள் முழுவதும் காயமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட நிலையில மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் குறிப்பான விஷயம். அந்த பெண் அந்த சிறுமிக்கு வந்து காது கேட்காது, வாய் பேச முடியாது. இந்த நிலைமையில அந்த பெண்ணை கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு செய்யப்பட்ட நிலைமை வந்து சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. இந்த கொடூர சம்பவத்தில் இருபத்தி நாலு வயது இளைஞன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi வந்து தன்னுடைய எக்தளத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, பாஜக ஆட்சியில் தொடரும் பெண்கள் மீதானும் தலித்துகள் மீதானும் வன்முறைகள், தொடர்ச்சியாக பாஜகவினர்கள் தலித்துகள் மீதும் பெண்கள் மீதும் எதிரான மனநிலையில இருக்காங்க. அந்த மனநிலையின் காரணமாகவே தான் இந்த மாதிரி பாஜக ஆளும் மாநில இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து வன்முறை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ஊபியை மட்டும், அதாவது குறிப்பா உத்தரப்பிரதேசத்தை மட்டும் எடுத்தா கடந்த ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல மட்டும் பல சம்பவங்கள் வந்து பெண்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கிய அதுல பாதி சம்பவங்கள் வந்து தலித் பெண்கள், பெண்கள்லேயே தலித் பெண்கள் மீது வந்து இன்னும் அதிகமான வன்முறைகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஏராளமான பாலியல் குற்றங்கள், பாலியல் வழக்குகள் இருக்கு. பதிமூணு பன்னெண்டு இந்த வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகள் தான் வந்து அதிகமா பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட கோயிலுக்குள்ள போனதுக்காக இரண்டு தலித் சிறுமிகளை வந்து கொன்று தூக்கில் தொங்க போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு தான் கொல்லப்பட்டிருக்காங்க சம்பவம் வெளில வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட காலேஜுக்கு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தன்னுடைய நண்பனோட வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது மூன்று பாஜக ஐடி விங் இளைஞர்களால வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு பல சம்பவங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து பாஜக ஆளும் மாநிலம், குறிப்பாக உத்தரப்பிரதேசல வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு அந்த அரசு எதுவுமே செவி கொடுக்கல அப்படின்றதான் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. ஏன் செவி கொடுக்கலன்னா அவங்களோட நோக்கமாவே அது இருக்கு, நோக்கத்தின் அடிப்படையிலே செயல்படுறாங்க. அதனாலதான் சட்ட ஒழுங்குக்கு பயந்து அந்த மாதிரி யாரும் செய்யாம இல்லை, சட்ட ஒழுங்கு இங்க சீர்கெட்டு இருக்கு, ஆட்சியாளர்களே இதுக்கு வந்து துணை போகிறாங்க, பாஜக ஆளும் மாநிலங்கள் ஆட்சியாளர்களே இதுக்கு வந்து துணை போகிறாங்க, ஆட்சியாளர்களோட நிலைமையே இதுவாக தான் இருக்கு அப்படிங்கிறதையும் குற்ற குற்றம் சாட்டியிருக்காரு. இப்போ இந்த அடிப்படையில தான் பில்கிஸ் பானுல இருந்து, அதுக்கு முன்னாடி நிர்பயால இருந்து, அத்ராஸ்ல இருந்து, அத்ராஸ் சம்பவத்துல இருந்து தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் எல்லாமே பாஜக ஆளும் மாநிலங்கள் நடத்தப்படுறது. குறிப்பாக இதுல வந்து பாஜக பிரமுகர்களும் ஈடுபடுறாங்க.
பாஜக கட்சி சார்ந்தவங்களும் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதான். இப்போ இந்த மாதிரி வழக்குகள்லாம் ஈடுபடுறவங்க, இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடுறவங்களெல்லாம் கைது பண்றங்கிற பேர்ல கைது பண்ணி உடனே வந்து விடுவிக்கிறாங்க. இதை பத்தின எந்த கவலையும் இல்லாம விடுவிச்சு வெளில வந்தவங்கள ஜெயிலுக்கு வெளில வச்சு கேக் வெட்டி கொண்டாடுறது, மாலை அணிவிச்சு கொண்டாடுறது, ஏதோ ஒரு தியாகி கணக்கா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப மோசமான நிலையில பெண் பிள்ளைகளை வந்து பெண் குழந்தைகளை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறது, இஸ்லாமியர்களை பாலியல் பலாத்காரம் செய்யறது, குறிப்பா தலித்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறது அப்படிங்கிற நிலைமை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது வந்து குறையிற நிலைமை இல்ல இல்ல இது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பாஜகவினர் இந்த மனநிலையோட தான் ஒரு நோக்கத்தோட இதுல இருந்து ஈடுபடுறது தன்னோட எக்ஸ்தலத்துல பதிவிட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தேசிய குற்ற ஆவண காப்பகம் தரவு வந்து என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு அதிகமான வன்முறை நடக்கக்கூடிய முதல் நடக்கக்கூடிய இடங்களில் முதல் இடத்துல வந்து பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு இன்னைக்கு, அதாவது இந்த பதினஞ்சாம் தேதி நடந்த சம்பவங்கிறது இன்னைக்கு தொடங்கினதா, இன்னைக்கு முடிய முடியக்கூடிய விஷயமானா கண்டிப்பா இல்லை. இது வந்து காலங்காலமாக பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி அமைச்சர்ல இருந்து இதோட ரேஷியோ வந்து அதிகமாயிருக்கு. பெண்கள் மீதான நடத்தப்படக்கூடிய இந்த வன்முறை தாக்குதல், இந்த பாலியல் வன்முறைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதா. ஏன் அப்படி நோக்கம்னா, இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சித்தாந்தமே பெண்களை வந்து போக பொருளாக சித்தரிக்கிறது, பெண்களை வந்து அடிமையா சித்தரிக்கிறது, பெண்களை வந்து ஒரு உடலாக வந்து பார்ப்பது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் தினந்தோறும் அரங்கேறிட்டு இருக்கு. இதுக்கு வந்து rahul gandhi அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த வழக்குல கைது செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு வந்து சரியான நீதி வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் அதாவது பாஜக வந்து அடியோட வீழ்த்தப்பட வேண்டும், இந்த நோக்கத்தில் செயல்படக்கூடிய பாஜகவை உடனடியாக வீழ்த்தணும், ஆர்எஸ்எஸ் வீழ்த்தணும் அப்படிங்கிறதை வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. இதுதான் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைங்கிறது இன்னைக்கு ஏராளமானதா இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இஸ்லாமியர் மீது தாக்குதலும் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. குறிப்பாக ஊபியில வந்து இஸ்லாமியர்கள், பெண்கள், தலித்துகள் இவங்க மேல வந்து அடக்குமுறைகள் அதிகமா இருக்கு, அவங்க அவங்க ஒரு அகதிகள் போல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இது போன்ற சம்பவங்கள் வந்து இனிமே வந்து நடக்கும் போது நம்ம வந்து கடுமையா விமர்சிக்கணும், இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வு சந்திப்போம்.